Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு பாயசம் ரெசிபி செய்ய போகிறோம். சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. அதிக நேரம் எடுக்காது. குக்கரில் ஒரு 2 விசில் விட்டாலே போதும், பாயசம் நமக்கு ரெடி ஆகிடும். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பாயசம் செய்ய ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பாசிப்பருப்பு லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. இந்த மாதிரி பாசிப்பருப்பை வறுத்துட்டு வேக வைக்கும்போது பருப்பு நமக்கு சீக்கிரமாகவே நல்லா மலர்ந்து வெந்து வரும். பாருங்கள், பருப்பு நல்லா வறுபட்டு ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தூசு இல்லாமல் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இது கூட ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய நைலான் ஜவ்வரிசி எடுத்துகிட்டு அதை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஜவ்வரிசியை ஊற வச்சு சேர்க்கும்போது ஜவ்வரிசி கரையாமல் நமக்கு நல்லா வெந்து வரும். அடுத்ததாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி அரை கப் பாசிப்பருப்பு அரை கப் ஜவ்வரிசி எடுத்துருக்குறோம். மொத்தமாக 1 கப் ஆகுது. அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வரட்டும். இது வேகட்டும். அதுக்குள்ளே மீதி பொருள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அதே அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துருங்க. முந்திரி பருப்பு நல்லா செவக்கணும். அந்த ட்ரை கிரேப்ஸ் எல்லாம் குண்டு குண்டாக எழும்பி வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. நட்ஸ் வந்து உங்களோட விருப்பம்தாங்க, உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு நல்லா குண்டு குண்டாக எழும்பி வந்திருக்கு. முந்திரி பருப்பும் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போது அந்த நெய்யை வடிச்சிட்டு அந்த நட்ஸை மட்டும் தனியாக ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. இது நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போது அதே நெய்யில் அரை கப் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த கேரட்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், கேரட்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கமாக வச்சுடுங்க, இருக்கட்டும். இப்போ பாருங்கள், குக்கர் 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பாசிப்பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. ஜவ்வரிசியும் பாருங்கள், கொஞ்சம் கூட கரையில் நல்லா முத்து முத்தாக இருக்குது பாருங்கள், முழுமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் சேர்த்து 1 கப் எடுத்துருக்குறோம். அதுக்கு 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இல்லைனாக்கா வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாங்க, அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய கேரட்டையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா மிதமான இனிப்பில் தாங்க இருக்கும். உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா 1.25 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விடணுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த நாட்டு சர்க்கரையோட வாசனை போகணும். கொஞ்ச நேரமாவது கொதிக்கணும். அப்படி இல்லைனாக்கா அந்த நாட்டு சர்க்கரையோட வாசனை அப்படியே இருக்கும். அதனால் ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா கொதிச்சுட்டு அந்த வாசனை முழுமையாக போயிடுச்சு. கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதில் கடைசியாக ஒரு அரை கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை கொதிக்க விடுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா இது ரொம்ப நேரத்துக்கெல்லாம் கொதிக்க விட வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பசும்பால் சேர்க்குறதா இருந்தால் பால் சேர்த்துட்டு உடனே ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க, கொதிக்க விட வேண்டாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. பாயசம் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய முந்திரி திராட்சையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம சுட சுட சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேரட் ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூ இயருக்கு நீங்களும் இதே மாதிரி பாயசம் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.